அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, தினமும் திருப்புகழை கண்டு களித்து வருகிறீர்களா? எவ்வளவு நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது நாம் திருச்செந்தூர் போகப் போகிறோம். அந்த அலைவாய் கரையில் வீற்றிருக்கிறானே அந்த முருகனை தரிசிக்கப் போகிறோம். திருச்செந்தூரில் மூப்புற்று செவி கேட்பற்று என்று தொடங்கும் பாடல். எப்பொழுதுமே வழக்கம் போல் நாம் வரி வடிவை கண்டு களிப்போம் அல்லவா? அதே போலவே இன்றும் வரி வடிவை கண்டு களித்துவிட்டு அதன் பிறகு இசைக்கு செல்லலாம். அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். மூப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சுற்று செயல் தடுமாறி மூர்க சொற்குரல் காட்டி கக்கிட மூக்குக்குட் சளி இழையோடும் கோப்பு கட்டி இனாப்பி செத்திடு கூட்டிற்புக்கு உயிர் அலையாமுன் கூற்ற தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்று அருள் புரிவாயே. காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா காட்டுக்குள் குறவாட்டிக்கு பல காப்பு குத்திரம் மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்தின் பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்று அலைவாய் பொற்பமர் பெருமாளே. நேயர்களே, மூப்புற்று செவி கேட்பற்று என்று தொடங்கும் பாடலை வரி வடிவில் கண்டு மகிழ்ந்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இதே பாடலை நாம் கேட்கலாம்.
மூப்பூற்று செவி கேட்பற்று பெருமூச்சூற்று செயல் தடுமாறி. மூப்பூற்று செவி கேட்பற்று பெருமூச்சூற்று செயல் தடுமாறி. மூர்க்க சோர்குரல் காட்டி காக்கிட மூக்குக்குள் சளி இழையோடும். மூர்க்க சோர்குரல் காட்டி காக்கிட மூக்குக்குள் சளி இழையோடும். கோப்பு கட்டினா செற்றிடு கூட்டிற்புக்குயிரலையாமுன். கோப்பு கட்டினா செற்றிடு கூட்டிற்புக்குயிரலையாமுன். கூற்ற தத்துவ நீக்கி போர்க்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. கூற்ற தத்துவ நீக்கி போர்க்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. காப்பு போர்கிரி கோட்டி பற்றல காப்பை கட்டவர் குருநாதா.
காட்டுக்குள் குறவாட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற்பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குள் பொற்பமர் பெருமாளே. கூற்ற தத்துவ நீக்கி போர்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே அலைவாய்க்குள் பொற்பமர் பெருமாளே.
மூப்புற்று செவி கேட்பற்று. மூப்பு என்றால் என்ன? முதுமை. குழந்தையாக பிறந்து பிறகு அது பருவம் வர வர பிறகு இளமையாக வந்து இளைஞனாக ஆகி பிறகு முதுமையாக ஆகி விடுகிறார்கள். இது நியதி, இது இயற்கையின் நீதி. இப்படித்தான் ஆக வேண்டும். நடுவில் அல்பாயுசாக இருந்து படக்கூடாது. அப்படி மூப்புற்றால், அதாவது முதியவர்களாக ஆகிவிட்டால் என்ன ஆகிறது? ஒவ்வொரு அங்கத்தின் அந்த செயல் குறைபாடு அடைந்து விடுகிறது. அருணகிரிநாதர் இந்த பாடலில் என்ன கூறியிருக்கிறார்? மூப்புற்று செவி கேட்பற்று. சிலருக்கு கண் குருடாகும், குருடாக ஆகாது, கண் பார்வை மங்கிவிடும். இங்கே என்ன கூறுகிறார்? செவி கேட்பற்று, காது கேட்காமல் போகிறதாம் ஆ என்று அவர்கள் கூறுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு காதில் நாம் என்ன கூறுகிறோமோ அதை அவர்கள் கேட்க முடியாதபடி அப்படி நிலை குலைந்து போகிறது. எதனால்? மூப்புற்று, வயது முதிர்ந்ததினால். மூப்புற்று செவி கேட்பற்று, மூப்பு என்ற அந்த பருவம், அந்த பருவத்தை அடைந்து காது கேட்கும் தன்மையை இழந்து விடுவார்கள். யாவரும் அல்ல, சிலர் இழந்து விடுகிறார்கள். அப்பொழுது அது மட்டுமா, சில பேர் சாதாரணமாக மூச்சு விட்டு கொண்டிருப்பார்கள். பெருமூச்சுற்று செயல் தடுமாறி, எப்பொழுது பார்த்தாலும் பெருமூச்சு விடுவார்கள். நாம் வைத்தியரிடம் சென்றால் மூச்சை இழுத்து விடுங்கள் என்று அப்பொழுது நம்ம சோதிப்பதற்காக அவர் கூறுவார். ஆனால் வயது வந்தால் என்னாகும்? எப்பொழுது பார்த்தாலும் பெருமூச்சு விட்டு கொண்டு இருப்பார்கள். பெருமூச்சு விடுவது என்பது அவ்வளவு சுலபம் இல்லை, அவ்வளவு எளிது அல்ல. அதனால் பெருமூச்சு விட்டால் ஆயாசம் என்று பொருள். அதாவது அவர்கள் சோர்வாக இருந்து பெருமூச்சு விடுவார்கள். அது மட்டுமல்ல, நாம் கையால் ஆகாதவனாகி விட்டோமே என்று அதை நினைத்தும் பெருமூச்சு விடுவார்கள். இளமையில் நாம் எவ்வளவு வேலைகள் செய்தோம், எவ்வளவு நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டோம், இப்பொழுது காதும் கேட்கவில்லை, நான் எதற்காக பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறேனே என்று அவர்களுக்கு மனம் குன்றி போகிறது. அதனால் பெருமூச்சுற்று, அதனால் பெருமூச்சு விடுவதனால் என்ன ஆகின்றது? ஓ, இப்படி போய்விட்டோமே என்று செயல்களெல்லாம் தடுமாறி விடுகிறது. என்னென்ன செயல் செய்ய வேண்டுமோ அதில் தடுமாற்றம் கண்டு விடுவார்கள். ஒரு பொருளை எடுத்தால் கூட அது கீழே விழுந்து விடுகிறது. இப்படி பெருமூச்சு விட்டு செயல் தடுமாறி விடுகிறது. அது மட்டுமா, செயல் தடுமாறுவதனால் என்ன ஆகிறது? ஓ, நம்மால் கையாலாகாத தனமாக ஆகிவிட்டோமே என்று தன்னை குறித்தே அவர்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. அதனால் அடுத்த வரியில் என்ன கூறுகிறார் அருணகிரிநாதர்? மூர்க்க சொற்குரல் காட்டி. மூர்கன் என்பவன் என்ன? அவன் கெட்டவன், தீய குணம் உள்ளவன். அவனுக்கு அன்பான வார்த்தைகள் எங்காவது வருமா? அதனால் அவனுக்கு கோபமான வார்த்தைகள் தான் வரும். அப்படி மூர்க்க சொற்குரல் காட்டி, மூர்க்கமான சொற்குரல், மூர்க்கமான வார்த்தைகள் எதையெல்லாம் நாம் சொல்லக்கூடாதோ அதை போல மூர்க்கமான கொடிய கோபம் கொள்வார்களாம் அவர்களால். ஏனென்றால் தன்னால் இயலாத நிகழ்ச்சியை நினைத்து அவர்களுக்கு கோபம் வருகிறது, தன்னை கண்டே அவர்களுக்கு கோபம் வருகிறது. அதனால் அந்த கொடிய கோபம் கொண்டு அதனுடன் சொற்களும் வருகிறதே, அந்த சொற்களும் உயர்ந்து, அதாவது சாதாரணமாக மென்மையாக மெதுவாக பேசி இருப்பார்களாக இருக்கும் வயது காலத்தில். ஆனால் இப்பொழுது முதுமை அடைந்து விட்டதால் தன்னால் ஒன்றுமே இயலவில்லை என்பதால் கோபம் வருகிறது. கோபம் வந்ததினால் உச்சகட்டத்திற்கு போய்விடுகிறது அவர்கள் வார்த்தை. அதனால் உயர்ந்து, அது உயர்த்தி கோபத்தை வெளிப்படுத்துகிறாராம். வெளிப்படுத்தி கக்கிட மூக்கு குட்சளி இளையோடும் கோப்பு கட்டி. சாதாரணமாக மூக்கிற்குள் சளி இருந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு என்ன ஆகும், அந்த மூக்கில் உள்ள சளி வெளியில் எட்டி பார்க்கும், பிறகு உள்ளே போய்விடும். சிலர் என்ன செய்வார்கள், சிலர் அதனை சுத்தம் செய்து கொள்வார்கள். அதாவது அந்த அறைக்கு சென்று, அது குளியல் அறைக்கு சென்று அந்த மூக்கை சுத்தம் செய்வார்கள். அல்லது சிலர் என்ன செய்வார்கள், அப்படியே உறிஞ்சி விடுவார்கள். அது என்ன ஆகும், அந்த கோழையெல்லாம் சேர்ந்து, அந்த சளியெல்லாம் சேர்ந்து சேர்ந்து நுரையீரலில் கோழையாக இருந்து அது கபமாக ஆகிவிடும். அதைத்தான் இவர் கூறுகிறார், கக்கிட மூக்குக்குள் சளி இழையோடும். எதை கக்குகிறார்கள்? அந்த கோபத்தை கக்குகிறார்கள். கோபம் வரும்பொழுது கண்ணிலிருந்து நீர் வழிகிறது, பிறகு மூக்கிலிருந்து அந்த சளி வெளி வருகிறது, பிறகு அதை இழுத்து கொண்டு அந்த சளியெல்லாம் அது கபமாக மாறி நுரையீரலில் அடைத்துக் கொள்கிறது. முதலில் நுரையீரலில் அடைத்துக் கொள்ளும், அதற்கு பிறகு இதயத்திற்கும் சென்றுவிடும். அது எதற்கு காரணமாக ஆகிவிடுகிறது? மரணத்திற்கே காரணமாக ஆகிவிடுகிறது இந்த கபம். அதனால் கபம் நல்லது அல்ல. அந்த கபமும் அதாவது அந்த இறுக்கமாக நெஞ்சில் கட்டிக்கொள்ளுமாம். நெஞ்சில் கட்டிக்கொண்டு இழகாமல் அது இறுக்கமாக நெஞ்சில் கட்டிக்கொள்ளும். இந்த கபமும் சளியும் சேர்ந்து ஒரு மனிதனை வாட்டி எடுக்கும், துன்பத்தில் அது தள்ளிவிடும். துன்பத்தில் தள்ளிவிடும் என்றால் என்ன? மரணத்தை நெருங்குமாறு அது ஆக்கிவிடுமாம். அதனால் கக்கிட முக்குக்குட் சளி இழையோடும் கோப்பு கட்டி. கோப்பு கட்டி என்றால் என்ன? நெஞ்சில் இறுக்கமாக அந்த சளி கட்டிக்கொண்டு கபமாக மாறிவிடுகிறது. இன்னா பிச்சு எற்றிடு என்று கூறுகிறார். அதனால் என்ன? மூச்சு விட முடியாது, தூக்கம் வராது, அதனால் உணவும் செல்லாது. அதனால் அதே நினைத்து என்ன பண்ணுவார்கள், என்ன செய்வார்கள்? இன்னா பிச்சு எற்றிடி துன்ப வெறியை அதிகரிக்க செய்கிறது. துன்பத்தினால் தான் கோபம் வந்தது. கோபம் வந்ததினால் மூக்கிலிருந்து அந்த சளியும் வந்து பிறகு அது அந்த தாபமாக மாறி பிறகு அந்த சளியும் இறுக்கமாக கட்டிக்கொண்டு கபமாக மாறி அதுவும் கட்டிக்கொண்டு பிறகு அது என்ன துன்ப வெறியை அதிகரிக்க செய்கிறதாம். அதிகரிக்க செய்து கூட்டில் புக்கு உயிர் அலையாமுன். இது ஒரு கூடு, உடல் ஒரு கூடு, எலும்பு கூடு தெரியும் அல்லவா? அந்த எலும்பு கூட்டில் எல்லாவற்றையும் பதித்து வைத்திருக்கிறார் இறைவன். அந்த இத்தகைய உடலில் புகுந்து என் உயிர் அலைந்து தவிப்பதற்கு முன்னால் முருகா நீ வரவேண்டும் என்று கூறுகிறார். இப்படி நான் மூப்பு முதிர்ந்து இந்த கபத்தினால் என் நெஞ்சில் கட்டிக்கொண்டு எனக்கு கோபம் வந்து அதிகரிக்க செய்து துன்பங்களை அதிகரிக்க செய்து அப்படி இந்த உயிர் இந்த உடலில் புகுந்து இருக்கிறதே, இந்த பிறவி அவசியமா என்று கேட்கிறார். தவிப்பதற்கு முன் கூற்ற தத்துவ நீக்கி. அப்படி தவித்ததினால் என்ன ஆகும்? மரணம் வரும். மரணம் யார் கொண்டு வருவார்? அந்த கூற்றுவன் கொண்டு வருவான். கூற்றுவன் என்றால் என்ன? யமன். அவனுக்கு ஒரு தத்துவம் இருக்கிறது, அவனுக்கு ஒரு நியதி இருக்கிறது, அவனுக்கு ஒரு நீதி இருக்கிறது. அதாவது இந்த மனிதன் இந்த காலத்தில் இவன் உயிரை நீ எடுக்க வேண்டும், அவன் காலம் முடிந்து விட்டது என்று அவனுக்கு கணக்கு வழக்குகள் தெரியும். அப்படி அந்த கூற்ற தத்துவ நீக்கி யமன் வந்து என் உயிரை எடுக்கும் அந்த தவிர்க்க முடியாத செயலை அகற்ற வேண்டும் முருகா, நீதான் அகற்ற வேண்டும். அப்படி அந்த தத்துவம் இருக்கிறது. தத்துவம் என்றால் என்ன? அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட நெறிமுறை இருக்கிறது, இந்த காலத்தில் இவனுடைய உயிரை பறிக்க வேண்டும் என்று. அந்த செயலை, அந்த நிகழ்ச்சியை அகற்றி விடு முருகா. அகற்றி என்ன செய்ய வேண்டும் நீ? பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. கூட்டி என்றால் என்ன? சேர்த்து. என்னால் வர முடியாது, அந்த தருணத்தில் என்னால் வர முடியாது, அதனால் நீயே வந்து பொற்கழல் என்றால் என்ன? அழகான கழலை அல்லது பொன்னாலான கழலை அணிந்திருக்கிறாயே, பொன் மட்டுமா, வைரம் என்ன, அது என்ன, இது என்ன, ரத்னம் என்ன என்று எத்தனை கழல்களையே அவன் அணிந்திருக்கிறான். தண்டையணி, வெண்டயம், கிண்கிணி, சதங்கை எவ்வளவு அணிந்திருக்கிறான். அவைகளெல்லாம் அணிந்திருக்கும் அந்த கழலை என் முன் காட்டு முருகா. அந்த பொற்கழல் கூட்டி காட்ட மட்டும் காட்டக்கூடாது, அதை என்னுடன் சேர்த்து விடு, நான் அதை பற்றி கொள்கிறேன், பற்றி கொண்டால் நான் எமனை உதறி விடுவேன் என்று கூறுகிறார். எவ்வளவு நம்பிக்கை!
அவருக்கு மட்டுமா கூறுகிறார்? நமக்காகத்தான் கூறுகிறார். பொற்கழல் கூட்டி சற்று அருள் புரிவாயே என்று, சற்று என்று முதலில் கூறுகிறார். ஆனால் அவர் பெரிய அருள் புரிவார் என்று இவருக்கு தெரியும். சற்று நீ சிறிதளவாவது அருள் புரியக்கூடாதா என்று கூறுகிறார். காப்பு பொற்கிரி, இப்பொழுது சிவனை பற்றி வருகிறது. காப்பு பொற்கிரி கோட்டி. காப்பு என்றால் என்ன? காப்பதற்கு அரணாக இருக்கிறது இந்த மேருமலை. மேருமலை பொன்னாலான மேருமலை. காப்பு பொற்கிரி என்று கூறுகிறார். பொற்கிரி என்றால் அதில் பொன் புதைந்து கிடக்கிறது. அதனால் தான் உக்ரபாண்டியனுக்கு பஞ்சத்தின் போது செண்டால் அடித்து அதிலிருந்து அவன் தங்கத்தை பெற்றுக்கொண்டான். அவன் சிவன் சொல்ல அவன் பெற்றுக்கொண்டான். பொற்கிரி கோட்டி. கோட்டி என்றால் என்ன? வில்லாக வளைத்து. அந்த மேருமலை மலையை வில்லாக வளைத்தார். எதற்காக வளைத்தார் என்றால் அந்த திரிபுரம் எரிப்பதற்காக அவர் வளைத்தார். திரிபுரம் நாம் பார்க்க போகிறோம். பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா. பகைவர் பற்று அல்லர். பற்றலர் என்றால் என்ன? இவர்கள் மேல் பற்று இல்லாமல் அவர்கள் மாறுபட்டு இருந்தார்கள், பகைவர்களாக இருந்தாரே. காப்பை கட்டவர் திரிபுரத்தாருடைய அரண்களை கட்டவர் என்றால் என்ன? அழித்தவராகிய சிவபெருமானுக்கு குருநாதனாக விளங்கியவர். சிவபெருமானுக்கு குருநாதனாக அந்த சுவாமி மலையில் விளங்கினாரே, அந்த பொருளை சொன்னாரே, ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை குருவாக இருந்து அவர் சிஷ்யபாவத்தில் இருந்து கூறினாரே, அதை கூறுகிறார். காட்டுக்குள் குறவாட்டிக்கு கானகத்தில் உறைந்துள்ள, கானகத்தில் அந்த குற கூட்டத்தோடு இணைந்திருந்த அந்த குறவாட்டிக்கு, குறவாட்டிக்கு யார்? அந்த வள்ளிக்கு, வள்ளி பிராட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே. அவன் காதல் புரிந்தான். காதல் புரிந்தால் ஒரு தலைவன் ஒரு தலைவிக்கு எவ்வளவு அழகான வார்த்தைகள், நைச்சியமான வார்த்தைகள், அன்பான வார்த்தைகள் பொழிவான் என்பது தெரியும் அல்லவா? அதனால் என்னை காத்தருள் வள்ளி, நீதான் என்னை காக்க வேண்டும் என்றெல்லாம் அவன் நைச்சியம் பேசி பலவாறாக நயமொழிகளே அவன் முருகன் பேசினான். அவனுக்கு சொல்லியா தர வேண்டும், தமிழில் வல்லவன். சிவபெருமான் காப்பு பொற்கிரி கோட்டி என்று கூறுகிறார். அதாவது உலகின் அரணாக நிற்கும் அந்த பொன்மலை, மேருமலை இப்பொழுது பார்த்தோம் அல்லவா? அந்த மேருமலையை வில்லாக வளைத்தார். எதற்காக வளைத்தார் என்றால் அந்த திரிபுரத்தை எரிப்பதற்காக. பற்றர் காப்பை கட்டவர் குருநாதா, பகைவராகிய அந்த திரிபுரத்தாருடைய அரண்களை அழித்தவராகிய சிவபெருமானுக்கு குருநாதனாக இருந்தவரே. அந்த சுவாமி மலையில் அவர் குருவாகவும் முருகன் குருவாகவும் சிஷ்யனாக சிவபெருமான் இருந்தார். காட்டுக்குள் குறவாட்டிக்கு கானகத்தில் உறைந்து இருந்தாலே குரப்பெண்ணாகிய அந்த வள்ளி பிராட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே, என்னை காத்தருள் என்றெல்லாம் நைச்சியம் பேசி பலவாறாக நயமொழிகள் கூறியவனே என்று கூறுகிறார். அதாவது ஒரு தலைவன் ஒரு தலைவி இடத்தில் காதல் புரிந்தால் நயமாக நைச்சிய வார்த்தைகள் பேசுவான். அப்படித்தான் முருகன் அதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார். அப்படி அந்த வள்ளியிடம் நைச்சிய வார்த்தைகள் எல்லாம் நீதான் என்னை காக்க வேண்டும் என்று அவர் அழகாக கூறுகிறார். வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்தின் பொருள் வாய்ப்புள்ள தமிழின் அகத்துறையில் உறுதியான பொருளை வாய்க்கு சித்திர முருகோனே உண்மை இதுவென ருத்ர ஜென்மனாக வந்து அழகுற தெளிவாக்கிய முருகப்பெருமானே. வார்த்தை சிற்பர சொல்லுக்கும் சித்தத்துக்கும் அப்பாற்பட்டவனாக விளங்குகிறானே. வாக்குக்கு எட்டாதவனாக விளங்குகிறவன் முருகன். தீர்த்த சுற்றலைவாய், தீர்த்த சுற்றலைவாய்க்குள் என்று கூறுகிறார். அதாவது தீர்த்தங்கள், புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கின்றன. எதை சூழ்ந்திருக்கின்றன? இந்த திருச்சீரலைவாய் என்ற திருச்செந்தூரில் பொற்பமர் பெருமாளே, அழகாக வீற்றிருக்கும் பெருமாளே என்று கூறுகிறார். எவ்வளவு அழகாக இந்த திருச்செந்தூர் என்ற தலத்தை கூறுகிறார் பாருங்கள். இந்த தலத்தின் பெயரை கண்டாலே நமக்கு இனிக்கிறது. இங்குதான் முருகன் சூரபத்மனை மாமரமாக நின்றானே, அவனை இருப்பிளவாக ஆக்கி, அந்த மாமரத்தை இருப்பிளவாக ஆக்கி மயிலும் சேவலுமாக ஆக்கினார். சூரசம்ஹாரம் நடத்தினார். அது இன்று வரை நடந்து வருகிறது. மக்களுக்காக, மக்கள் மகிழ்வதற்காக இன்று வரை நடத்தப்படுகிறது. எங்கு நடத்தப்படுகிறது? அந்த கரையோரத்து, இந்த அலைவாய் கரையிலேயே நடத்தப்படுகிறது. திருச்செந்தூர் 6 படை வீடுகளில் 2வது இடத்தை பிடித்திருக்கிறது. அலைவாய் கரையில் அமைந்து தன் அழகை வெகுவாக வெளிப்படுத்துகிறது. இந்த பாடலில் பிறந்த மனிதனுக்கு முதுமை வந்து என்னென்ன நோய்கள் வருகிறது, அவன் எப்படி அதற்கு ஆட்படுகிறான் என்று அவர் கூறுகிறார். எப்படி அவர் வருத்தப்படுகிறார், நீ என்னை காப்பாற்ற வேண்டும் என்ற கருத்தை அவர் தெரிவிக்கிறார். சிவபெருமானின் பெருமையை திரிபுரத்தை அழித்தவர் என்று கூறுகிறார். இந்த திரிபுரம் அதனை ஒரு நொடி அதனில் எரி செய்தருளிய பெருமான் அல்லவா? அதனால் தாரகாசுரனின் புதல்வர்களாகிய வித்யுன்மாலி, கமலாக்ஷன், தாரகாக்ஷன் இவர்களெல்லாம் தன் தந்தையின் மறைவுக்கு பிறகு பல வருஷங்கள் பிரம்மனை குறித்து அவர்கள் தவம் இருந்தார்கள். பிரம்மனை குறித்து தவம் இருந்து பிரம்மன் நேரே காட்சி தரும் பொழுது சிவனை போன்று நாங்கள் எப்பொழுதும் நிரந்தரமாக இந்த வாழ்வில் இருக்க வேண்டும், இந்த உலகில் இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அது தகாது, அப்படி கூற முடியாது, அப்படி தர முடியாது என்று கூறின பிறகு எங்களுக்கு 3 நகரங்களை அமைத்து தர வேண்டும், நாங்கள் எங்கள் இஷ்டத்திற்கு எங்கு வேணாலும் போகலாம் வரலாம் என்ற நியதியில் எங்களுக்கு 3 நகரங்கள் இருக்க வேண்டும், அதற்கு இறக்கை இருக்க வேண்டும் என்று அவ்வாறு பலவாறாக பிரம்மனிடம் கேட்டதின் பேரில் அவரும் 3 நகரங்களை அமைத்து கொடுத்தார். பொன், வெள்ளி, இரும்பு என்று. அந்த வகையில் இவர்கள் அப்பொழுது அவர்கள் கூறினார்கள், நாங்கள் எப்பொழுது இறப்போம் என்று. உங்களுக்கு இறப்பு என்பது கிடையாது, ஆனால் நீங்கள் அந்த 3 கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டில் வந்த பிறகு சிவபெருமான் அழிப்பார் என்று கூறினார். அது வரைக்கும் அவர்களுக்கு சுகபோக வாழ்வு எல்லாம் கிடைக்கும் என்று அவர் வரத்தை அளித்தார். அந்த வரம் பெற்ற பிறகு தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள் யாவரையும் அவர்கள் வருத்தப்பட செய்தனர். அவர்களுக்கு பிரம்மதேவன் வரம் கொடுத்த பிறகு அந்த வரத்தினால் எண்ணற்ற இயற்கை சக்திகளை எல்லாம் அழித்தனர். அது மட்டுமா, எண்ணிய போதெல்லாம் இடம் பெயர்ந்து வேறு இடத்திற்கு சென்றார்கள். தேவர்கள் யாவரும் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமானும் அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன், அவர்களை எப்படியாவது நான் வதைத்து விடுகிறேன் என்று கூறினார். அதன்படி தேவர்கள் தேர் உருவாயிற்று. பஞ்சபூதங்களால் அமைந்த தேரின் சக்கரங்கள் சூரியனும் சந்திரனும் சக்கரங்களாக இருந்தன. நட்சத்திரங்கள் எல்லாம் அலங்கார கற்களாக இருந்தது. பிறகு இந்திரன், வருணன், நிருதி இருக்கிறானே, அதாவது இந்திரன், வருணன், நிருதி, குபேரன், இந்த நால்வரும் நான்கு தூண்களாக அமைந்தனர். வாயுதேவன் அந்த செலுத்தும் சக்தியாக இருந்தான். ஏனென்றால் வேகமாக செல்ல வேண்டும் அல்லவா, சக்தியாக இருந்தால் ஓங்காரம் எனும் சாட்டையை எடுத்துக்கொண்டு அந்த பிரம்மதேவன் இருக்கிறாரே, அவர்தான் அந்த தேரை ஓட்டுவதாக அந்த சாரதியாக இருந்தார். மேருவை வில்லாக வளைத்து சிவபெருமான் போர்க்கோலம் பூண்டாலும் தான் ஒரு சிரிப்பு சிரித்து அதிலிருந்து வந்த பொறியினால் அந்த மூன்று பட்டணங்களையும் அழித்தார் என்று நாம் அறிவோம். இருந்தாலும் வில்லையும் உபயோகப்படுத்துகிறார் என்று கருதப்படுகிறது. இப்படியாக காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பு கட்டியவராக திகழ்ந்தார் திரிபுராந்தகர். இறைவனார் அளிக்கப்பெற்ற இறையனார் அகப்பொருள் என்று இருந்தது. அது ஒரு இலக்கணம். அதற்கு யாரும் விரிவுரை வழங்கவில்லை. அதற்கு அது ஒரு இலக்கணம். அவர் சிவபெருமானால் அளிக்கப்பட்டது. விளக்கம் இல்லாமல் யாருக்கும் அது தெளிவாக தெரியாதே. அதனால் என்ன செய்தார்கள், 48 பேர் இருந்தார்கள் அந்த சங்கப்பலகையில். 48 பேர் இருந்தார்களே அந்த தமிழ் சங்கத்தில் 48 பேர். அந்த 48 பேர்களும் அந்த உரையை எழுதினார்கள். ஆனால் அசரீரி வாக்காக சிவபெருமான் அங்கு அந்த இடத்தில் சொன்னார், அந்த ருத்ரஜன்மன் என்பவர் முருகன் ருத்ரஜன்மனாக அவதரித்து அந்த செட்டி தெருவில் இருக்கிறான். அவனை ஆடம்பரமாக அவனை அழைத்து கொண்டு வந்து இங்கு உட்கார வைத்து, அவன் ஊமை இருந்தாலும் அவன் தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி எந்த உரை சரியாக இருக்கிறது என்று அவன் கண்டு கொள்வான். அதனால் அவனை தாபமாக பார்க்காமல் அவனை நன்றாக வரவேற்று அவனை நல்ல பீடத்தில் அமர்த்தி நீங்கள் வரவேற்க வேண்டும் என்று சொல்லி அப்படி வரவேற்று ருத்ரஜன்மனாக அவதரித்தார் முருகன். அவதரித்து அந்த இறையனாராக பொருளுக்கு 3 பேருடைய இலக்கண உரை தான் சிறந்தது என்று முருகன் எடுத்து கொடுத்தார். அதாவது முருகன ருத்ரஜன்மனாக வந்த முருகன் யார் யாருடையது? பாணர், கபிலர், நக்கீரர். இந்த மூன்று பேருடைய உரையும் பொருந்துகின்றது என்று தன்னுடைய, அதாவது சில சமயம் சிரிப்பாராம், சில சமயம் புலகாங்கிதம் அடைவார், சில சமயம் அழுவாராம், சில சமயம் கைகொட்டி சிரிப்பாராம். இதிலிருந்து அவருடைய உணர்ச்சியிலிருந்து தெரிந்து கொண்டு அவர்கள் எது நன்றாக இருக்கிறது, எந்த உரை சிறந்தது என்று அவர்களே அதை நீதியாக எடுத்துக்கொண்டாராம். அந்த உரையே சிறந்தவை என்று தீர்மானித்தார்கள். இந்த செய்தியை இந்த பாடல் குறிப்பிடுகிறது. அதனால் வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்தின் பொருள் வாய்க்கு சித்திர மொழிவோனே என்று முருகனை கூறுகிறது. அப்படி இறையனார் அகப்பொருள், அகப்பொருள் என்றால் இலக்கணம், இறையனார் அகப்பொருளுக்கு உரையை எடுத்து கொடுத்த ருத்ரஜன்மனாக முருகன் பிறந்தார். இப்படி மூப்புற்று செவி கேட்பற்று பெரு மூச்சுற்று செயல் தடுமாறி முருக சொற்குரல் காட்டி கக்கிட மூக்குக்குட் சளி இளையோடும் அந்த அந்த மூப்பு வருமே, அந்த மூப்பை எனக்கு கொடுக்காதே முருகா, அதற்குள் இந்த கூற்று தத்துவ வருவானே, நீக்கி பொற்கழல் கூட்டி சற்று அருள் புரிவாயே. கூற்றுவன் வருவான் அல்லவா, என்னுடைய உயிரை இந்த உடலிலிருந்து எடுத்து போக, அந்த நிகழ்ச்சி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவர் இந்த பாடலில் முறையிடுகிறார்.
மூப்பூற்று செவி கேட்பற்று பெருமூச்சூற்று செயல் தடுமாறி மூப்பூற்று செவி கேட்பற்று பெருமூச்சூற்று செயல் தடுமாறி மூர்க்க சோர்குரல் காட்டி கிட மூக்குக்குள் சளியிழையோடும் மூர்க்க சோர்குரல் காட்டி கிட மூக்குக்குள் சளியிழையோடும் கோப்பு கட்டினா செற்றிடு கூட்டிற்புக்குயிரலையாமுன் கோப்பு கட்டினா செற்றிடு கூட்டிற்புக்குயிரலையாமுன் கூற்ற தத்துவ நீக்கி போர்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. கூற்ற தத்துவ நீக்கி போர்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. காப்பு போர்கிரி கோட்டி பற்றல காப்பை கட்டவர் குருநாதா. காட்டுக்குள் குறவாட்டிக்கு பல காப்பு குத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற்பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குள் பொற்பமர் பெருமாளே. கூற்ற தத்துவ நீக்கி போர்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. அலைவாய்க்குள் பொற்பமர் பெருமாளே.
இறைவனை சிறு வயதிலிருந்தே முருகனை நாம் பிரார்த்தித்து கொண்டு பல திருப்புகழ் பாடல்களை பாடினால் நமக்கு மரணம் என்பதே கிடையாது. மரணம் இல்லா பெருவாழ்வு நாம் வாழலாம். நன்றி, வணக்கம்.